உங்களில் நிறைய பேர் இந்த இஷ்யூவை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அது என்னன்னா, நாம வந்து ஒரு கடைக்கு போகிறோம், பேமெண்ட் பண்ணலாம்னு நினைப்போம். பார்த்தீங்கன்னா அங்கே Network இருக்காது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் உங்களால் பேமெண்ட் பண்ண முடியாது. அதே மாதிரி சும்மா சின்னதாக 1 ரூபா 2 ரூபாய்க்கெல்லாம் இப்போ வந்து UPI payment use பண்ணுற அளவுக்கு ஆயிடுச்சு. கையில் யாருமே கேஷுங்கிறத ஹேண்டில் பண்ணுறதே கிடையாது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒரு 5 ரூபா 10 ரூபாய்க்கு வாங்கினா கூட நம்ம UPI payment பண்ணும்போது அதுக்கு பின் அடிக்க வேண்டியதாக இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி UPI provide பண்ணக்கூடிய ஏறக்குறைய எல்லா ஆப்புமே, அதாவது பார்த்தீங்கன்னா கூகுள் பே, பேடிஎம், பிம் இந்த மாதிரி ஆப் எல்லாத்துலேயுமே UPI light அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. அந்த ஆப்ஷன் மூலிமா ஒரு வாலெட் வந்து நீங்கள் கிரியேட் பண்ணிட்டு உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் மேக்ஸிமம் ஒரு 2000 ருபீஸ் வரைக்கும் நீங்கள் இதில் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு நீங்கள் வந்து சின்ன பேமெண்ட், அதாவது பிலோ 1000 ருபீஸ்க்குள்ளார பர் டிரான்சாக்ஷன் இருக்குது அப்படின்னா பின்னு இல்லாமையே அந்த வேலெட்லேருந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த வாலெட்டில் எவ்வளோ பணம் இருக்கோ அது வரைக்கும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். காலி ஆயிடுச்சுன்னா திரும்ப உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து வேலெட்டில் நீங்கள் ஃபில் பண்ணிட்டு திரும்பவும் நீங்கள் அது மாதிரி பண்ணிக்கலாம். அது மாதிரி Network இல்லாத ஏரியாவுக்கு போறீங்க, பர்ஸும் இல்லை, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் பேமெண்ட் பண்ண முடியாமல் ரொம்பவே தவிச்சிருவோம். இது மாதிரி பிரச்சனை வந்து நிறைய நானே வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி சமயத்தில் Network இல்லைனா கூட இந்த UPI லைட்டை யூஸ் பண்ணி உங்களால் பேமெண்ட் பண்ண முடியும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஒரு லைக்கையும் போட்டுருங்க.